இப்போ முட்டை வச்சு மந்திரிக்கிறது இல்லை மந்திரம் மாந்திரிகம் பண்றது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நிறைய பேர் உங்களை நேர்ல வந்து சந்திச்சு அந்த பிரச்சனையை தீர்த்துக்கிறாங்க. நேர்ல வர முடியாதவங்க, நடக்கவே முடியல, என்னால நேர்ல வந்து உங்களை பார்க்க முடியாது அப்படின்றவங்க வீட்டில் இருந்தபடியே இந்த பிரச்சனையை தன்னோட உடம்புல இருக்கிற நெகட்டிவை எடுக்கணும், பாசிட்டிவா இருக்கணும், கெட்ட சக்திலாம் போயிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் இருந்தபடியே என்ன பண்ணலாம்?
பொருள் தான் என்னால் வந்து கொரியர் மூலிமா அனுப்ப முடியும். சில எந்திரம் எழுதி, சில தாயத்தை எழுதி, சில பொருளை எழுதி அனுப்பலாம்.
அவங்கவுங்க பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி.
பிரச்சனை தகுந்த மாதிரி அனுப்பிச்சிருவேன். சில பொருள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே இல்லை பை நான் இது எதுவுமே பண்ண மாட்டேன், என்னால் செலவும் பண்ண முடியாது, என்னால் இதுவும் பண்ண முடியாது பை, நானாக என் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த பேட் வைப்ரேஷனை வந்து எடுக்க முடியும். ரொம்ப நாளாக உட போட்டுட்டு இருக்கிற துணியை கழட்டி பக்கத்தில் வச்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது நாட்டுக்கோழி முட்டை.
ம் நாட்டுக்கோழி முட்டை.
இந்த முட்டை சாதா முட்டை, இந்த மிஷினில் வர முட்டைலாம் இருக்கணும். நாட்டுக்கோழி முட்டையை வாங்கி வச்சுக்கணும். முடிஞ்சது கருங்கோழி கருங்கோழி இருக்கும் பார்த்தீங்களா, கருப்பாக இருக்கிற கோழியோட முட்டை தான்.
ம்
இந்த அனைத்து பொருளுமே வந்து அவரோட தலைமாட்டண்டை வச்சுட்டு இல்லை பெட்டில் தூங்குற மாதிரி பெட்டுக்கு கட்டிலுக்கு கீழே வைக்கலாம், இல்லை கீழே தூங்குற ஆளாக இருந்தால் சைடில் வைக்கலாம். அவர் உடம்புல ஈரப்பதம் மாதிரி அப்படியே லைட்டாக தொடச்சி அந்த அழுக்கெல்லாம் சேர்த்து ஒரு துணியில் எடுத்துக்கணும். எந்த துணி எடுக்கணும், போடுற துணியிலும் எடுக்கலாம், எடுத்து வச்சிருக்க துணியிலும் தொடச்சிக்கலாம்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மாலிக் பாய்கிட்ட ஒரு வித்தியாசமான கேள்விதான் கேட்போம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வந்திருக்கேன். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்றைய கேள்வி, இப்போ முட்டை வச்சு மந்திரிக்கிறது இல்லை மந்திரம் மாந்திரிகம் பண்றது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நிறைய பேர் உங்களை நேர்ல வந்து சந்திச்சு அந்த பிரச்சனையை தீர்த்துக்கிறாங்க. நேர்ல வர முடியாதவங்க, நடக்கவே முடியல, என்னால நேர்ல வந்து உங்களை பார்க்க முடியாது அப்படின்றவங்க வீட்டில் இருந்தபடியே இந்த பிரச்சனையை தன்னோட உடம்புல இருக்கிற நெகட்டிவை எடுக்கணும், பாசிட்டிவா இருக்கணும், கெட்ட சக்திலாம் போயிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் இருந்தபடியே என்ன பண்ணலாம்?
ரொம்ப பேர் நிறைய பேர் கேட்காத ஒரு விஷயத்த கேட்டிருக்கீங்க, பரவாயில்ல, யோசிச்சுட்டு வருவீங்களோ. ஆக்சுவலி என்னன்னு கேட்டிங்கன்னாமா, என்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கால்ஸ் வரும். ஐயா எங்கள் ஹஸ்பண்ட் எங்கள் எங்கள் தாத்தாவுக்கு வந்து நடக்க முடியல, கை கால் விழுந்திருக்கு, அவரால் வந்து நடக்க முடியாது, வாக் பண்ண முடியாது, பட் உங்கள் ஆஃபீஸ் மேலே இருக்குது, அவரை தூக்கிட்டு என்னால் வர முடியாது அப்படின்வாங்க. சில பேர் வந்து நான் மதுரையில் இருக்கேன், திருச்சியில் இருக்கேன், நடந்து ஓரளவுக்கு வர கெப்பாசிட்டி இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் ஏன் முன்னாடி வந்து உக்காந்தாங்கன்னா அல்லாவோட கிருபை கொண்டு அவுலியாக்கள் துவா கொண்டு என்னால் கிளியர் பண்ண முடியும். அது எப்படிப்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி. ஃபஸ்ட்டு இல்லை பை வர முடியல, அவங்கள தூக்கிட்டுலாம் வர அளவுக்கு எங்கள் வீட்டில் யாரும் ஆள் கிடையாது, அவரும் ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்கார், தூக்கிட்டு வர அளவுக்குலாம் அவரும் தாங்க மாட்டார், உடம்பு தாங்காது, பஸ்ஸுலேயும் கொண்டு வர முடியாது, அவருக்கு உங்களால் ட்ரீட்மெண்ட் என்ன பண்ண முடியும் அப்படின்னாங்கன்னா எங்கள் ஆளுங்க கிட்ட அப்படி கேட்டாங்க அப்படின்னு. ஏன்னா எந்த ஒரு ஃபோனும் வந்து நான் எடுக்க மாட்டேன்.
நீங்கள் எந்த சேனலில் போட்டாலுமே என்னோட நான் கால்ஸ் எடுக்க மாட்டேன். எங்கள் ஆளுங்க தான், ஆஃபீஸ் ஸ்டாஃப் தான் எல்லாமே எடுப்பாங்க. அவங்க எடுக்கும்போது அந்த விஷயத்த சொல்லணும். இல்லை ஏன் நாங்கள் அந்த மாதிரி வர முடியாது, உடம்பு சரியில்லாத பிரச்சனை, இதுக்கு ஐயா கிட்ட கேட்டு எதனா ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு எதனா ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்டாங்க அப்படின்னா என்னால் அந்த மாதிரி ரெண்டு மூணு பேருக்கு சொல்லியிருக்கேன். சொல்லியும் சரியாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சில பொருள் தான் என்னால் வந்து கொரியர் மூலிமா அனுப்ப முடியும். சில எந்திரம் எழுதி, சில தாயத்தை எழுதி, சில பொருளை எழுதி அனுப்பலாம்.
அவங்கவுங்க பிரச்சனைக்கு ஏத்த மாதிரி.
பிரச்சனை தகுந்த மாதிரி அனுப்பிச்சிருவேன். சில பொருள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே இல்லை பை நான் இது எதுவுமே பண்ண மாட்டேன், என்னால் செலவும் பண்ண முடியாது, என்னால் இதுவும் பண்ண முடியாது பை, நானாக என் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த பேட் வைப்ரேஷனை வந்து எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் பத்து பைசா செலவு பண்ண மாட்டேன். இல்லை பை வசதி இல்லாத ஆள், இதுக்கு எதனா வழி இருக்குன்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கும் நான் வழி சொல்லுவேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து அஞ்சு பொருளை பயன்படுத்தலாம்.
ம்.
ஒன்று, அவங்க ரொம்ப நாளாக உட போட்டுட்டு இருக்கிற துணியை கழட்டி பக்கத்தில் வச்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது நாட்டுக்கோழி முட்டை. இந்த முட்டை சாதா முட்டை, இந்த மிஷினில் வர முட்டைலாம் இருக்கணும்.
ம். நாட்டுக்கோழி முட்டை.
நாட்டுக்கோழி முட்டையை வாங்கி வச்சுக்கணும். முடிஞ்சது கருங்கோழி கருங்கோழி இருக்கும் பார்த்தீங்களா, கருப்பாக இருக்கிற கோழியோட முட்டை தான் முக்கியமாக வேணும்.
ம்.
அதை வாங்கி பக்கத்தில் ஒரு கண்ணாடி பாலில் வச்சிடணும் ஆச்சுங்களா. மூணாவது சர்க்கரை. நல்லா கேட்டுங்க, எறும்பு வரணும்னு பார்க்கக்கூடாது. சர்க்கரை வைக்கணும். சர்க்கரை ஒரு பாலில் போட்டு வச்சிடணும். இனிப்பு, ஏன்னா எல்லா விஷயத்துலையும் வந்து கசப்பும் இருக்கணும், இனிப்பும் இருக்கணும், காரமும் இருக்கணும்.
இனிப்பு இருக்கணும்.
இந்த மாதிரி சர்க்கரை கொஞ்சம் வச்சுக்கலாம். அல்லாத இன்னொரு பாலில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உப்பு வைக்கலாம். நான் சொன்னது எல்லாமே ஒரு மாந்திரிகத்துக்கு சில கழிப்புக்கு யூஸ் பண்ணுற ஒரு பொருள், புரியுதுங்களா?
பொருட்கள். ம்.
ஸோ ஒரு பாலில் வந்து உப்பு வச்சிடலாம், புரியுதுங்களா? இன்னொரு பாலில் பார்த்தீங்கன்னா சந்தனம் தேவைப்பட்டால் வச்சுக்கலாம் நறுமணத்துக்கு, புரியுதுங்களா? ஸோ இந்த அனைத்து பொருளுமே வந்து அவரோட தலைமாட்டண்டை வச்சுட்டு இல்லை பெட்டில் தூங்குற மாதிரி பெட்டுக்கு கட்டிலுக்கு கீழே வைக்கலாம், இல்லை கீழே தூங்குற ஆளாக இருந்தால் சைடில் வைக்கலாம். இது எத்தனை நாள் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினோரு நாள் வைக்கலாம். ஃபஸ்ட்டு ஏழு நாள், புரியுதுங்களா? அதுக்கும் தாங்குற மாதிரி இருந்தால் பதினோரு நாள் வைக்கலாம். அதுக்குமே தாங்குற மாதிரி இருந்தால் இருபத்தி ஒரு நாள் வைக்கலாம். இப்போது ஒரு பதினொரு நாள் வைக்கிறேன்னு வச்சுங்களேன். கரெக்டாக இந்த பொருள் பதினோரு நாள் அவர் உடம்புல இருக்கிற துணி எடுத்து வச்சுட்டு ஒரு பாலில் சர்க்கரை, ஒரு பாலில் உப்பு, ஒரு பாலில் வந்து சந்தனம், ஒரு பால் வந்து நாட்டுக்கோழி முட்டை. ஸோ அஞ்சு பொருளை வச்சுட்டு இது அஞ்சுமே என்ன பண்ணணும்னா கரெக்டாக அவர் பதினோராம் நாள் எடுத்து அவருக்கு தலையில் முடி இருந்ததுன்னா, வழுக்காக இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, முடி இருந்தால் அதுலேருந்து உச்சி முடி ஒரு நாலு முடி எடுத்துக்கணும். என்ன பண்ணணும்?
உச்சி முடிய, உச்சந்தலை முடிய.
உச்சி முடி நாலு, உச்சந்தலை முடி நாலு முடி எடுத்துக்கணும். அதையும் எடுத்துக்கிட்டு ஒரு பையில போட்டுக்கிட்டு அப்படியே என்ன பண்ணணும், ஒரு துணியை எடுத்து, நடக்க முடியாத மனுஷனுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உழவும், ஒரு துணியை எடுத்து அவர் உடம்புல ஈரப்பதம் மாதிரி அப்படியே லைட்டாக தொடச்சி அந்த அழுக்கெல்லாம் சேர்த்து ஒரு துணியில் எடுத்துக்கணும்.
ம். ம்.
எந்த துணி எடுக்கணும்னா போடுற துணியிலும் எடுக்கலாம், எடுத்து வச்சிருக்க துணியிலையும் தொடச்சிக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
தொடச்சிட்டு மொத்தம் ஒரே பையில போட்டுக்கிட்டு கபரஸ்தான் போயிடணும். கபரஸ்தானா சுடுகாடுக்கு போயிடணும். சுடுகாடு போய் ஒரு சின்னதாக ஒரு பள்ளம் போட்டு அந்த மொத்தம் பொருளும் அந்த பள்ளத்துக்குள்ளே வச்சுட்டு மேலே டீசலோ பெட்ரோலோ ஊற்றிட்டு கொளுத்திடணும்.
பதினோராவது நாள் நல்லா கொளுத்திட்டு உடனே வந்துடக்கூடாது, அங்கேயே நிற்கணும். நல்லா எரிஞ்சு சாம்பல் ஆகிடும், கருப்பாகிடும். துணி எல்லாமே முட்டை கிட்டை எல்லாம் எல்லாமே சாம்பல் கருப்பாகிடும். கருப்பான கூட மண்ணை தள்ளிட்டு திரும்பி பார்க்காம வந்துட்டு யார் இருக்கிறாங்களோ அவங்க குளிச்சிட்டாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ளியர் ஆகும்.
ஓ!
இப்போ இவ்வளோ வச்சா என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இவர் மேலே இருக்கிற அந்த ஒரு துரு துஷ்ட சக்தின்றீங்களா, So bad vibration, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரை, உப்பு, இந்த முட்டை, இந்த கவுச்சி தன்மை, இதுக்கு எல்லாமே ஆசைப்பட்டு அதில் தான் இறங்கி நிற்கும்.
ம். bad வைப்ரேஷன்.
இது அவரோட பேட் வைப்ரேஷனை உடம்புல இருந்து அப்படி இறக்குறது. நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நான் சொன்னது பொய் அப்படின்னா தாராளமாக ஒருத்தரை பயன்படுத்தி பார்க்க சொல்லுங்கள். நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கிளியர் ஆகுதோ இல்லையோ, ஆனால் ஃபிஃப்டி பர்சன்டாவது கிளியர் ஆகும். அது ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு இருக்கிற பெரிய விஷயம் இருக்குது. இப்போ நான் சொன்னது பேசிக்காக ஒருத்தருக்கு ஒரு கெட்ட கெட்ட கனவு வருது, ஒரு கை கால் வலிச்சலாக இருக்குது, உடம்பு முடியல, அந்த மாதிரி பர்சனுக்கு நம்ம ஆளுங்க கை கால் விழுந்து போனவனுக்கும் புரியுதுங்களா, நோயில் பாதிக்கப்பட்டவனுக்கெல்லாம் கொடுத்தா வேலை செய்யாது. நோய் வேறு, மாந்திரிகம் வேறு, புரியுதுங்களா?
மாந்திரீகம் வேற.
பேட் வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி ஒரு சிம்டம்ஸ் இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அதுலேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு உடம்பு கிளியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் அவர் நடக்கிற கண்டிஷன் ஆகிட்டாருன்னா என்கிட்ட கூட்டு வந்து கூட ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம்.
கிளியர் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஐந்து பொருள்களை வைத்து நெகட்டிவ் எனர்ஜியை எப்படி உடம்புலேருந்து எடுக்கிறது அப்படின்றத தகவல் நல்லா இருந்தது.
கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி.